வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது dhanush படம் 100 கோடியே டச் பண்ணிடுச்சான். ஆமாங்க, 2024 அதுவும் PONGAL RACE முதல் படமாக நம்ம captain Miller 100 கோடியே தொட்டுடுச்சு. அப்ப Sivakarthikeyan படம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கலாம். Sivakarthikeyan படம் 100 கோடி பட்ஜெட்டோட வந்தது, எவ்வளோ கலெக்ஷனு அப்படின்னு உங்களுக்கு புரியும் மாதிரி இந்த காணொலியில பார்க்க போறோம். மேலும் சிவகார்த்திகேயனை துரத்தும் கடன்காரர்கள் என்ன நடக்குது, ஏன் சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்றாங்க, dhanush அதுக்கு அடுத்த படத்துக்கு போயிட்டாரா, என்ன படத்தில் அடுத்தது நடிக்க போகிறார், யாரோட டைரக்ஷனில் நடிக்க போகிறார், Sivakarthikeyan ayalaan படத்தினால் வந்த வேதனையும் சோதனையும் இது அவருக்கு சாதனையா முடியும் நினைச்சா சோதனையும் வேதனையா வந்துச்சு, என்ன காரணம், எவ்வளவுதான் கலெக்ஷன் எடுத்தது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த காணொலியில பார்க்க போறோம். எஸ் my friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby subscribe பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். dhanush கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல plan A, plan B, plan C, plan D அப்படின்லாம் போட்டவர் எப்படியாவது படத்தை ஓட ஓட்டணும்னு நினைத்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த படத்தோட இப்போ இருக்கக்கூடிய இணையதளத்தில் எப்படி பில்டப் கொடுத்தாங்க, என்ன மாதிரி ஒரு டாக்டிக்ஸை போட்டாருன்னா நம்ம சிவகார்த்தி மொதல் நாளே ஊற்றிக்கிச்சுங்க படம். அதுதான் உண்மை. ஏன்னா ஸ்லோ பிக்கப்னு இவங்க சொன்னாங்க. ஆனால் மொதல் நாளே கலெக்ஷன் எடுத்தால் தான் உண்டு. அது யார் படமாக இருந்தாலும் சரி, அது ரஜினி படமாக இருந்தாலும் சரி, விஜய் படமாக இருந்தாலும் சரி, டேக் ஆஃப் பொறுமையாக எடுக்குது, நல்லா எடுக்குது அப்படின்னா 100 கோடியை பட்ஜெட் வச்சுக்கிட்டு டேக் ஆஃப் பொறுமையாக தான் ஆகும், லேண்ட் ஆஃப் பொறுமையாக தான் ஆகும்னா நடக்குமா? இப்போ நம்ம சிவகார்த்தி என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கவுண்டமணி செந்தில் காமெடி மாறுதுங்க. பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா, அண்ணே நீங்கள் 10th ஃபெயிலுன்னு நான் 8வது பாஸுன்னு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க dhanush வந்து எப்பா நீ வந்து இப்போதான் 60 கோடிப்பா, நான் பட்ஜெட்டே 100 கோடிப்பா அப்படின்னு Sivakarthikeyan சொல்கிறாப்புல. டேய் நான் கலெக்ஷன் சொல்கிறேன்டா, நான் இப்போ கலெக்ஷன் 100 கோடி வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது, எப்பா நீ வந்து கலெக்ஷனு தான்ப்பா இவ்வளோ, நான் பட்ஜெட்டே 120 கோடி, விஎஃப்எக்ஸுக்கே நாங்கள் 65 கோடி செலவு பண்ணியிருக்கோம். அடா லூசு பிடிச்சப்பாயிலே, நான் கலெக்ஷன் கலெக்ஷன் கலெக்ஷனை வாங்கியிருக்கேன்டா, கலெக்ஷன் கலெக்ட் பண்ணியிருக்கேன், ப்ராஃபிட் லாபம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த பரதேசி பைய என்ன எப்படிலாம் ட்ரெண்டாக உருவாக்குறான் பாருங்க. சிவகார்த்திகேயனோட இணையதள கைக்கூலிகள் மூலமாக dhanush வந்து 60 கோடி நெருங்கிட்டாப்லையா, அப்போ என்ன சொல்லுவாப்புல, எனக்கு பட்ஜெட்டே 100 கோடிப்பா அப்படின்னு வேண்டியது. 5 நாள்ல 50 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேச விட்டது. இதெல்லாம் நடந்த பிளான் ஏ அப்பயும் ஊத்திக்கிச்சு படம். இதுதாங்க பிளான் ஏ ஊத்திக்கிட்ட உடனே அடுத்து என்ன பண்ணலாம்னு நினைச்சார் சிவகார்த்தி. சரி, இப்ப கோடிகளில் கடன் புரள்கிறது, இதற்கு காரணம் என்ன, இதெல்லாம் எப்படி நம்ம இதை பண்றதுன்னு பார்க்கும் பொழுது மொதல் டே 1 to 5 எவ்வளோன்னு பார்க்கும் பொழுது 35 கோடி கூட வரலைங்க, அதான் உண்மை. ஆனால் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாங்க தெரியுங்களா, 5 நாளில் 50 கோடி ஆயலான்னாங்க. ஆனால் ரெண்டாவது வாரம் பாருங்க ஊற்றிக்கிச்சு. உள்ளார வந்து யார் பூந்தான்னு பார்த்தீங்கன்னா mission chapter 1 உள்ளே எடுத்துக்கிட்டானுங்க. அதுக்கு வந்து என்ன சப்போர்ட்னா ஃபுல்லாக ஆடியன்ஸ் சப்போர்ட்.
எல்லா தரப்பட்ட மக்களும் பார்த்தாங்க, எல்லாரும் ரசித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு எல்லாம் கொடுக்கல யாரும். அதுதான் கரெக்டான ஸ்லோ பிக்கப். பட்ஜெட்டு 25 கோடி தான். ayalaan பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த 2வது 3வது 4வது 5வது இருக்குது பார்த்தீங்களா, பொங்கல் டைமில் லீவுக்கு அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு அதுலேயே பார்த்தீங்கன்னா சில பசங்கள்லாம் இப்பயே ரக்கட் பாய்ஸாக தெரியறதுங்கெல்லாம் இந்த படத்தை பார்க்குறதுக்கு நாங்கள் வேகமாக இந்த மிஷின் கன்லாம் வச்சு அடிக்கிற dhanush படம் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆச்சு. அதனாலேயே படம் வந்து குழந்தைகள் ஃபேமிலி ஆடியன்ஸ்ன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டலான்னு பார்த்தாப்புல அதுவும் நடக்கலை. சரி, அக்கறை தேசத்தில் இருக்கக்கூடிய நம்ம கேரளாவில் என்ன கதின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஓட்டின செலவு காசு கூட கிடைக்கலையாம். அங்கே இருக்கிற விநயஸ்தர்கள்லாம் வந்து கொலை வெறியில் இருக்காங்களாம். இனிமே எவனாவது சிவகார்த்தி சிவகார்த்தின்னு எவனாவது படத்தை எடுத்துக்கிட்டு வந்தீங்க இங்கே அதோடு அவ்வளோதான், குழி தோண்டி புதைச்சி போடுவான் அப்படின்னு. ஏயா போஸ்டர் ஓட்டின காசு கூட தேரலைன்னா இது என்னையா அது? அப்படியே கேப்டன் மில்லரை பார்த்தா அவங்களுடைய இதில் வந்து கிட்டத்தட்ட 2 நாளில் 4 கோடி சம்பாரிச்சதுங்க. அதாவது கேரளாக்கே வந்து கிட்டத்தட்ட 4 கோடி சம்பாரிச்சு கொடுத்துருக்குதான் கேரளாவில். ஸோ dhanushோட captain Miller அங்கேயும் கொடி கட்டி பறந்துடுச்சு. முதல் நாள் கலெக்ஷனே 18 கோடி எடுத்ததில் இங்கேயும் வேர்ல்டு வைடில் இருந்ததில் captain Miller தான். மட்டும் இல்லாமல் ஆந்திரா தெலுங்கானாவில் ரிலீஸ் ஆக போகுது. அங்கேயும் வந்து டேக் ஆஃப் செக்கையாக இருக்க போகுது கேப்டன் மில்லருக்கு. இப்போ இதெல்லாம் தாங்குவாரா சிவகார்த்தி? அடுத்ததுக்கு போகிறார் பிளான் பி. ஸோ பிளான் பியில் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா ayalaan பார்ட் 2 வரப்போகுது இப்படின்னு சொல்லிட்டா படம் ஹிட் ஆனால் தானேங்க பார்ட் 2 வரும். ஸோ கேப்டன் மில்லரை சமாளிக்கிறதுக்கு என்ன சொல்கிறாப்புல அடுத்தலன்னா, சரி இப்போ நம்பர்லாம் சொல்லி நானும் வந்து 50 கோடி, நானும் 75 கோடி, நானும் 100 கோடி அப்படின்லாம் சொல்லி வேலைக்கு ஆகாது. ayalaan பார்ட் 2 வரப்போது, இதை விட பிரம்மாண்டமாக 200 கோடியில் எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுனா இது மெகா உருட்டு இல்லை, வேற லெவல் உருட்டு இல்லை இது. ayalaan பார்ட் 2 அடே பார்ட் 1 பார்க்க சகிக்காமல் இருக்குன்னு பல பேர் புலம்புறானுங்க. ஏன்னா நீ ஏலியனை மட்டுமே ட்ராவல் பண்ணியிருந்தா படம் சூப்பராக இருந்திருக்குங்க. நடுவில் இது ஹீரோயிசத்தை காமிக்க வந்துச்சு, இன்டர்வலுக்கு மேலே படம் ஊற்றிக்கிச்சு, மக்களுக்கு பிடிக்கல. மக்களுக்கு ஏன் பிடிக்கல? ஏலியன் இல்லாதனாலயா? சிவகார்த்தி உள்ளே வந்துட்டான் அதிகமாக, அதுதான் பிடிக்கல, அதுதான் உண்மை. ஏலியனை உள்ளார வச்சிருந்தனால தான் தப்பிச்சான் சிவகார்த்தி அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ பிளான் பியும் ஊற்றிக்கிச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னு சிவகார்த்தி யோசிச்சிருக்குது. ரூம் போட்டு சிவகார்த்திக்குன்னு சில பொறுக்கி ரசிகர்கள்லாம் இருக்கிறானுங்கல்ல, இணையத்தில் கைகூலிகள்லாம், அவருங்க என்ன பண்ணானுன்னு பார்த்தானுங்கன்னா, ஐயா நான் சேலரியாக வாங்குறது இல்லைங்க, பணத்தை சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா. நீ கடங்காரன் ஒன்னாப்பாய, கடங்காரன் நாய்க்கு எதுக்குடா சேலரி, எதுக்கு சேலரி?
கேட்டால் ஒன்று எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. நெப்போட்டிசம்ங்க, எனக்கு சம்பளமே வாங்காமல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், கடன் அதிகமாக இருக்குதுங்க அப்படின்னு. தம்பி எங்களுக்கு எல்லாம் தெரியும், நெப்போட்டிசமும் இல்லை ஒரு வெங்காயமும் இல்லை, உனக்காக கை கொடுத்து குரல் கொடுத்த அப்படியே சித்தார்த்து. அயலானுக்கு ஏலியனோட வாய்ஸ் யாருது? சித்தார்த்து. எவ்வளோ பணம் வாங்கினார் சித்தார்த்து? காசையே வாங்கலை. மாவீரன் அதோ ஒரு குரல் ஒன்று கேட்டுது, அந்த குரல் யாருடைய குரல்? விஜய் சேதுபதியோட குரல். அவர் காசு வாங்கினாரா? காசு வாங்கலை. ஸோ இப்படி காசே வாங்காமல் அந்த படத்தில் நடித்தவர்கள் பக்கத்தில் இன்னும் நீ நெப்போட்டிசம் நெப்போட்டிசம் இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது என்னையா நியாயம்? நீயே உனக்கு வச்சுக்கிட்ட சூனியம் தான் இது எல்லாமே, பல விஷயங்கள். ஸோ பிளான் சியும் அவுட் ஆகி பொழுது என்ன அடுத்தது பண்ணலான்னு நம்ம பார்க்கும்போது ஒரு உருட்டு உருட்டி பார்ப்போம் அப்படின்னு பிளான் டிக்கு முன்னாடின்னு ஒரு சின்ன உருட்டு.
இப்போ
எப்பா விஎஃப்எக்ஸுக்கே 65 கோடிப்பா, ஏதாவது பார்த்து கொஞ்சமாவது செய்யுங்கயா, இல்லைன்னா அடுத்த படம் வரவே வராதுன்னு ayalaan வந்து கண்ணீர் விட்டு தழும்பி தழும்பி தேம்பி தேம்பி அழுகுறாப்லைங்க. என்னத்தை சொல்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ayalaan கலெக்ஷன் இப்போ தான் 65 கோடி நெருங்கி இருக்குது. ஆனால் 100 கோடி பட்ஜெட்டு என்ன ஆகிறது? 50 கோடி பட்ஜெட்டில் எடுத்த captain Miller 100 கோடி வந்துருச்சு. 25 கோடியில் மிஷன் சாப்டர் எடுத்தது 25 கோடியை தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் அது இதுன்னு என்னென்னமோ வந்தாலும் இப்போ அயலானு இது எல்லாத்தையும் சேர்த்தா கூட 100 கோடி வருமானது கஷ்டம்தான். ஸோ ஆக மொத்தம் முதலுக்கே பங்கம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அப்போ மிகா உருட்டா பிளான் டி. பிளான் டி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யார் பாலுவா அண்ணைய உள்ள இறக்கி விட்டாப்புல. இறக்கி விட்டு அவர் தாறுமாறா பேசுறாப்புல, ayalaan இப்படி ayalaan அப்படி, சிவகார்த்திகனை எல்லாரும் சேர்ந்து ஒழிக்க நினைக்கிறாங்க, ஆனால் அது நடக்காது, அவர் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டாரு, தளபதி விஜயோட லியோ படத்தையே ayalaan வந்து தூக்கி சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு ஒரு டீயும் பண்ணு வாங்கி கொடுத்ததுக்கு அது கூவுது கிடந்து. யாரு? நம்ம செய்யாறு பாலு. இந்த செய்யாறு பாலுக்காகவே ஒரு நல்லா வச்சு செய்யறதுக்காகவே ஒரு வீடியோ போடலான்னு தான் தோணுது. சரி, கொஞ்சம் இப்படிலாம் நம்ம பேசினா அடங்குவாப்புலன்னு பார்த்தோம். ஏன்னா காமன் பாக்ஸ்லேயே பார்த்தா செய்யாறு பாலுவா கழுவி கழுவி ஊத்துறானுங்க. ஒரு பக்கம் நம்ம அயலான கழுவி ஊத்துறது இல்லாமல். சரி பரவாயில்ல, காசு வாங்குறதுக்கு அது இது பண்ணட்டும், நமக்கு என்னன்னா எல்லாரையும் வச்சு செய்யணும்பா, அதுதான்.
ரைட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தது தவறு, எந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலை, காரணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியுதுல்ல. முதல்ல எடுக்க முடியாமல் தவிக்கும் நம்ம ayalaan, அல்லல் படும் ayalaan, இதுதாங்க பிரச்சனை. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கும் போது இது Sivakarthikeyan தனக்குத்தானே வச்சுக்கிட்ட சூனியம் தான். என்னன்னு யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி Sivakarthikeyan எனக்கு செய்தது துரோகம், குமாரம் டி இமான்.
கருப்பன் ரொம்ப குசும்புகாரங்க. அடுத்தது ayalaan ரிலீஸ் ஆச்சோ இல்லையோ, உடனே வந்துச்சு பார்த்தீங்கன்னா ayalaan நம்ம சிவகார்த்தி ரிலேஷன்ஷிப் யார் கூட இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பாடகி சௌந்தர்யா. ஏயா உனக்கு இந்த வேலை எதுக்கு மேலே இந்த வேலை உனக்கு? நீ பொறுக்கி பயிலாக மாறிட்ட, நீ வர வர நீ சரியில்லை, நீ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் லூஸ் ஆகிடுச்சு உனக்கு. இனிமேல் உனக்குடைய டார்கெட் ஆடியன்ஸான கிட்ஸை ஃபேமிலியை யாருமே படத்துக்கு வர மாட்டாங்கன்றது இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொலாப்ஸ் பண்ணிட்டு சொல்கிறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அயலான பின்னுக்கு தள்ளிய captain Miller அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏன் வந்துச்சுன்னா ப்ரீ புக்கிங்கே 3.5 க்ரோஸ். அதுக்கப்புறம் முதல் நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 18 கோடி. இது ஒன்றே வந்து ஒரு வழிக்கு ஆக்கிடுச்சு, டேமேஜ் ஆக்கிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ayalaan வந்தாலும் சரி, அதனால் போட்ட படத்தை முதல்ல எடுக்கணும் இல்லைங்க. ஆக மொத்தம் ayalaan நம்ம சிவகார்த்திக்கு நேரம் சரியில்லைன்னு தான் நமக்கு தோணுது. எஸ், சிவகார்த்திக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்படிப்பட்டவரான ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த இமான் விஷயம் அப்புறம் சௌந்தர்யா விஷயம் இல்லாமல் இவனோட அலப்பறை பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்கும். கண்ணாடியை பார்த்து that's your காம்படிஷன்றான். பொறுக்கி பொறுக்கி பயலுக்கு நீ தாண்டா பொறுக்கிக்கு பொறுக்கியே தான் காம்படிஷன், உனக்கு இதெல்லாம் தேவையா? எதை போட்டாலும் நாங்கள் மீம்ஸாக போடுவோம், எதை போட்டாலும் வச்சு செய்வோம் அப்படின்னு. கண்ணாடியை போட்டு that's your காம்படிஷன்னா, ஆமாம் பொறுக்கிக்கு பொறுக்கி தான் காம்படிஷன், கேடுகட்ட பொறுக்கிக்கு கேடுகட்ட பொறுக்கி தான் காம்படிஷன். அதான் நீ கண்ணாடியை பார்க்குற, வேறு யாருக்குமே காம்படிஷன் உனக்கு கிடையாது. கரெக்ட்? எஸ். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி இணையத்தில் வைரலாகும் புகைப்படங்கள் போட்டும் சரி என்ன நினைக்கிறார்கள் மக்கள்? இன்னும் எத்தனை குடும்பத்தை நாசமாக்க போறானோ இந்த படுபாவி அப்படின்னு தான் சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் ஆடியோ லான்ச்சில் ஓவர் பேச்சு எல்லாம் ஊத்திக்கச்சு. என்ன சொன்ன தம்பி, என்ன சொன்ன தம்பி? ஆமாம், 2 KGFக்கு சமம், 3 பாகுபலிக்கு சமம். படம் வந்தால் பாருங்க, இதுதான் வந்து இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்ட பொருட்செலவில் எடுத்த படம், அதுவும் ஏலியனை நம்பி எடுத்த படம், அப்படி இப்படின்னு விஎஃப்எக்ஸ்க்காக 65 கோடி செலவிட்ட படம் அப்படின்னு பேச தயாரிப்பாளர்களும் நம்ம இயக்குநர்களும் என்னமா பேசினானுங்க பேச்சு. அடுத்த நிமிஷமே Sivakarthikeyan ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, இவங்க பேசுறதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு போனேன். இது மட்டுமா? இது நம்ம cheyaaru Balu சொன்னாப்ல பாருங்க, ரஜினி காப்பாத்திட்டாப்லையா யார? எஸ்கேவை. இப்போதைக்கு என்ன இவருக்கு நிலைப்பாடு இருக்குன்னா, சிவகார்த்தி மேலே தமிழகத்தில் ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் சிவகார்த்தி ஒரு பொறுக்கி அப்படின்ற மாதிரி வந்து வந்துடுச்சு. ஏன்னா அவர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு இமேஜில் இருந்தாப்புல.
அந்த ஒத்த இன்டர்வியூ, இமானோட இன்டர்வியூ நாசமாக்கி போயிடுச்சு டோட்டலாக. இது யார் காரணம்னு நினைக்கிறீங்க? இமானா? ஒருத்தவன் பேசும் போதே கண்டுபிடிச்சிடலாம் ஐயா, நல்லவனா கெட்டவனா எப்படின்னு. நீ பேசாமல் இருக்கும் போதே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நீ திரும்ப வந்து மோனிகா இமான் ஒய்ஃபை வச்சு முன்னாள் மனைவியை வச்சு பேச விட்டா பாரு, அப்போவே நீ எப்படிப்பட்ட பொறுக்கின்றதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதனால் வந்து ரஜினி அடுத்த படத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்தாராம். இல்லை ரஜினி வந்து ஸ்பெஷலாக என் படத்தில் சிவகார்த்தி நடித்தாதான் படம் ஓடுன்னு நினச்சாலும் கூட சொல்லான்னு சொல்லுவாங்க. அதுதாங்க, இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய அளவில் இன்னும் தாக்கத்தை உண்டாக்கிடுச்சு. ஏன்டா உங்களுக்கு இந்த இத்து போன வேலை அப்படின்னு நினைக்க தோணுச்சுல்ல? எஸ், எஸ்கேபி காப்பாற்றிய ரஜினி, இதெல்லாம் வந்து மீண்டும் பொறுக்கியின் ஆட்டம் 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 அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் இங்கே ரஜினி கொடுத்தாரா கொடுக்கலையோ, ஆனால் இமானுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இருந்த இந்த டக்கா வார இந்த போரில் இமான் எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு, அவர் தண்டிப்பாருன்னு சொன்னார்ல, கதை அவர் தாங்க, கர்மா தாங்க, கர்மா வச்சு செஞ்சிடுச்சு ayalaan. எஸ், இப்போ சோசியல் மீடியா கைக்கூலிகளை வச்சு தான் பொழப்பு நடத்தக்கூடிய நேரமாக இருக்கிறது சிவகார்த்திக்கு. என்ன? ஆமாங்க, ஐடிவிங்க வச்சு படம் ஓடுது ஓடலை அப்படின்னு பேசுறது. சரி, கடைசியாக என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட்டு வெறும் 50 கோடி கேப்டன் மில்லருக்கு, கலெக்ஷன் எடுத்த முதல் படம் 100 கோடி, டபுள் மடங்கு. இதில் படத்துடைய சேட்டலைட் என்ன விற்பனையாச்சு அதை பற்றிலாம் எதுவுமே இன்க்ளூட் பண்ணல. இருந்தாலும் 100 கோடி, அதுவும் ஓவர்சீஸு அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கலெக்ஷன். அதுதான் கேப்டன் மில்லரை இந்த அளவுக்கு வந்து டபுள் மடங்கு கிட்டத்தட்ட 100 கோடி லாபியில் எப்பயுமே சாலிடாக நிற்கக்கூடிய ஒரு நடிகராக dhanush நிற்கிறார். அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. dhanush எடுத்த முயற்சி எந்த ஒரு நேரத்திலும் எந்த சமயத்திலையும் அவரை கைவிடவில்லை. மிகப்பெரிய வெற்றியை இந்த புத்தாண்டில் படைத்த முதல் திரைப்படம் நமது captain Miller. ayalaan பதுங்கி கிடக்கும் குழிகளில் ஏதாவது கடன்காரர்களிடமிருந்து மாட்டாமல் ஒளிந்து ஓடி தப்பித்த முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு நம்ம சிவகார்த்தி. ஏதாவது ஒரு படம் ஓடனால் தப்பிப்பார். மேலும் அவருடைய கடன்களுக்கு இன்னும் ஒரு 3-4 படங்களை காசு வாங்காமல் நடித்தால்தான் அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் கடவுள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். பார்ப்போம் அடுத்த காணொலியில். எஸ் my dear friends, இந்த காணொலியை நீங்கள் பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for watching this video. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.